கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் சிந்தனைக்காய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். ஹல்லேலூயா. வேத வசனம் சொல்லுகிறது, கைகளோடும் கூட இருதயத்தையும் பரலோக தேவனிடத்திற்கு ஏறெடுக்க வேண்டுமாம். ஹல்லேலூயா. பொதுவாகவே ஜெபிக்கும் போது, தேவனை ஆராதிக்கும் போது தங்கள் கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி ஆராதிக்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள் அநேகர். ஆனால் கைகளை வானத்திற்கு நேராக உயர்த்தியும் இருதயம் ஒருமனப்படாமல் இருதயம் மாறுபாடாய் இருக்கும்போது அந்த ஜெபத்திற்கும் அந்த ஆராதனைக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஹல்லேலூயா. லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லுகிறார். ரெண்டு மனிதர்கள் ஜெபம் பண்ணும்படியாக தேவாலயத்திற்கு கடந்து போகிறார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றொருவன் ஆயக்காரன். பரிசேயன் ஜெபிக்கும்போது இப்படியாய் ஜெபிக்கிறான், தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று இருதயத்தில் மன மேட்டிமையோடு ஜெபிக்கிறதை பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. ஆனால் ஆயக்காரனோ தூரத்திலே நின்று தன் கண்களை கூட வானத்துக்கு நேராக ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று தன்னை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்திலே தன் நிலை உணர்ந்து இருதயத்திலிருந்து ஜெபிக்கிறதை பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. நாமும் கூட இந்த பரிசேயனை போல இராதபடிக்கு ஆயக்காரனை போல நம்மை தேவ சமூகத்தில் தாழ்த்தி மனதார முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் முழு இருதயத்தோடும் நாம் தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கும்போது அவர் நம்முடைய ஜெபத்தையும் நம்முடைய விண்ணப்பங்களையும் அவர் அங்கீகரித்து நமக்கு பதில் செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ சமூகத்திலே நாம் வேண்டிக் கொள்வோமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் எங்கள் கைகளோடு கூட அப்பா, எங்கள் இருதயத்தையும் உமக்கு நேராக திருப்பி ராஜா, இருதயத்திலிருந்து உம்மை ஆராதிக்க, உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்க என் தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக ராஜா. உம்மை நாங்கள் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் ராஜா எப்போதும் ஆராதிக்க, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்க, கனம் பண்ண என் தேவன் எங்களுக்கு உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.